ஹாய் சிஸ்டர்ஸ், நம்ம யூடியூப் சேனலில் ஃப்ரீ ஆன்லைன் மெஹந்தி கிளாஸ் போயிட்டு இருக்குது. Class 16 அதோட கண்டினியூ வீடியோ பார்க்குறோம். இதில் என்ன டிசைன் பார்க்கணும்னா அரபிக் டிசைனை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன எலமெண்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணலாம்னா flowers, leaves, humps, mango, stroke, dot இது எல்லாத்தையுமே நம்ம வந்து யூஸ் பண்ணி தான் பண்ண போகிறோம். அதாவது இதில் என்னென்னா, நீங்கள் இப்போ மேங்கோ டிசைன் எடுத்துக்கிட்டிங்கன்னா மேங்கோ டிசைனை வச்சே வரைகிறீங்க. மேங்கோவும் ஒரு ஃப்ளவர் மாடல் வச்சு வரையிறீங்கன்னா அதை மட்டுமே தான் வச்சு வரையணும். டிசைனை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு மஸ்ட்டுன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உள்ளங்கைக்கு மேலே ஹேண்ட்லேருந்து வரைய ஆரம்பிக்கிறீங்கன்னா ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஃபிங்கரில் வந்து நீங்கள் ஃபினிஷிங் பண்ணலாம். ஸோ அது வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஆள்காட்டி விரலில் ஃபினிஷிங் பண்ணிங்கன்னா பார்க்க அழகாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு நம்ம இதில் வந்து இந்த ஃப்ளவரை வச்சு நம்ம வந்து நான் வந்து ஆரம்பிச்சிருக்கேன். அதாவது நல்லா வளைவாக ஹார்ட் ஷேப்பில் உள்ள ஃப்ளவரை வந்து நம்ம போட்டுக்கலாம். இது தனியாக ஒரு இண்டிவிஜுவலாக ஒரு ஃப்ளவரை வச்சும் வரையலாம், அழகாக இருக்கும். நம்ம வந்து த்ரீ ஃப்ளவர் வந்து வச்சு வரைஞ்சிருக்கோம். அதில் அவுட்லைன்லாம் நான் வந்து கொடுத்துருக்கேன். பார்த்து நீங்களும் போடுங்க அதை மாதிரி. சரியா? ட்ரை பண்ணி சென்ட் பண்ணுங்கள். கீழே புதுசாக வீடியோ பார்க்குறீங்கன்னா கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. போன வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த 3 ஃப்ளவர் நான் வரைஞ்சிட்டு அதில் பார்த்தீங்கன்னா ரவுண்டு ஷேப்பில் வந்து அதாவது ஸ்டார்டிங் தானே இது, ஸ்டார்டிங்கில் வந்து ரவுண்டு ஷேப்பில் வந்து ஆரம்பிச்சிருக்கேன். சரியா? ரவுண்டு 3 ஃப்ளவர். அதில் நம்ம வந்து இதில் மேங்கோ டிசைனை வச்சு தான் பார்க்க போகிறோம். ஸோ வந்து ஃபஸ்ட்டு போட்ட ஃப்ளவருக்கு மேலே மேங்கோ டிசைன் வந்து நம்ம வரைஞ்சாச்சு. அதில் என்னென்னா ஃபுல்லாக நீங்கள் கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு பண்ணிங்கன்னா பார்க்கறதுக்கு வந்து அரபிக் டிசைன் வந்து நல்லாயிருக்கும். சரியா? அதனால் நான் உள்ளுக்கு வந்து ஹெவியெல்லாம் எந்த டிசைன் வந்து கொடுக்கல. ஸோ சிம்பிளாக வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவுட்லைன் மாதிரி சும்மா ஷேடிங் தான் லைட்டாக பண்ணியிருப்பேன். அந்த ஷேடிங் பண்ணும்போது நீங்கள் வந்து மெஹந்தியை வந்து லைட்டாக தான் ப்ரெஸ் பண்ணணும். ஸோ நிறைய ப்ரெஸ் பண்ணிங்கன்னா வந்து என்ன ஆகும்னா பார்க்கறதுக்கு வந்து அழகாக இருக்காது. ஓகேவா? அதுக்கு மேலே 2 லைன் மாதிரி கோடிங் கொடுத்து ஸோ வந்து அதில் ஹம்ஸோட ஃபினிஷிங் பண்ணியிருக்கோம். மேங்கோஸ்க்கு மேலே வந்து இதை மாதிரி கோடிங்லாம் கொடுத்தீங்கன்னா பார்க்கறதுக்கு வந்து அழகாக இருக்கும். ஓகேவா? அதனால தான். ஸோ இந்த பக்கத்துலேயே அதே மாதிரி ஒரு மேங்கோ டிசைன் வந்து நம்ம க்ரியேட் பண்ணிவிட்டு அதுலேயும் இதே மாதிரி கோடிங் கொடுத்து ஹம்ஸோட ஃபினிஷிங் பண்ணிக்கலாம். அதாவது நீங்கள் இந்த உள்ளுக்கு வந்து ஷேடிங் பண்ணுறீங்க இல்லையா, அது வந்து நம்ம அந்த வளைவு மனைக்கு நான் அந்த இப்போ செகண்ட் ஒன்று கொடுத்துருக்கேன் இல்லையா, அதை மாதிரி பண்ணிங்கன்னா பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். அந்த வளைவு மனைக்கு நீங்கள் வந்து அந்த ஷேடிங் வந்து பண்ணிக்கோங்க. உள்ளுக்கு என்ன டிசைனாலும் கொடுத்துக்கலாம். அதாவது ஒரு வெயின்ஸு 3 வெயின்ஸ் இருக்க மாதிரி அதை மாதிரி தான் நான் கொடுத்துருக்க சொல்லாதேன். சரியா? நான் அதில் வந்து முக்கோணம் வந்து கொடுத்துருக்கேன். இதில் வந்து சின்ன லீஃப் மாதிரி வரைஞ்சிருக்கேன். இது மேங்கோ கிடையாது, லீஃப் மாதிரி. ஸோ லீஃபில் வந்து சைடில் மட்டும், அதாவது அவுட்லைன் பக்கத்தில் மட்டும் என்ன பண்ணியிருக்கேன், ஷேடிங் வந்து பண்ணியிருக்கேன். இந்த சைடு ஒரு லீஃப் வந்து வரைஞ்சிக்கிட்டேன். ஒன்று இது வந்து அரபிக் டிசைனாக ஒன்று பெருசுலாம் ஒன்று கிடையாது. அதாவது ஒரு நான் சொல்லியிருக்கேன் அந்த எலமெண்ட்ஸை யூஸ் பண்ணி அதே எலமெண்ட்ஸை கொண்டு எந்தெந்த இடத்துல அதை போட்டால் அழகாக இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தோணுதோ அதை வச்சு தான் நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கணும். ஓகேவா? ஸோ நீங்களும் வேறு டிசைனில், அதாவது ஒரு ஃப்ளவரை வச்சோ ஒரு லீவ்ஸை மட்டுமே வச்சோ அந்த மாதிரிலாம் எனக்கு க்ரியேட் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஃபஸ்ட்டு இந்த மேங்கோஸ்க்கு மேலே வந்து நான் டிசைன் கொடுத்துருக்கேன், அது மாதிரி கொடுத்துக்கோங்க. ஸோ அந்த பாருங்கள், மேலே வந்து நம்ம மேங்கோ டிசைன் மறுபடியும் வந்து போடுறோம். மேங்கோஸ் ஃபுல்லாக வந்து நான் அவுட்லைன் மட்டும்தான் ஷேடிங் மாதிரி தான் லைட்டாக கொடுத்துருக்கேன். பார்டர் அதாவது ரொம்ப மேங்கோஸ் ஒட்டியும் கொடுக்கக்கூடாது, கொஞ்சம் சென்டரில் கொடுத்தீங்கன்னா பார்க்க அழகாக இருக்கும். ஆல்ரெடி நம்ம கொடுத்த மாதிரி இந்த இதுலேயும் மேங்கோவில் அவுட்லைன் வந்து நான் கொடுத்துருக்கேன். இங்கிட்டு ஒரு மேங்கோ வந்து லாஸ்ட்டு ஃபைனலாக வரைகிறேன். இதை இந்த மேங்கோ இருக்கா, அதை வந்து எப்படி நீங்கள் வர வைக்கணும்னா, அதாவது நம்ம ஆள்காட்டி விரலில் வர்றத மாதிரி சின்னதாக போடுங்க. நீங்கள் போட்டு ஹேண்டில் போட்டு பார்த்தீங்கன்னா தான் தெரியும். இது வந்து நம்ம நோட்டில் வந்து ரஃப்யூஸாக போட்டு பார்க்குறோம் இல்லையா, இதில் தெரியாது. நீங்கள் வந்து ஹேண்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேவா? அப்போ தான் ஃபினிஷிங் எப்படி இருக்குது அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு தெரியும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இதோட அவுட்லுக் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. Thank you to all.